எங்க பெரியப்பா பின்னாடி மாதிரி இருந்துச்சு பின் குழப்பையே ஐயா எல்லாரும் இல்லாம ரொம்ப கஷ்டப்பட்டு சொத்துக்கள் எல்லாம் விட்டு இருபத்தி ஐயாயிரம் ரூபாய் செலவு பண்ணி டுபாய்க்கு புறப்பட்டு இருந்தேன் பின்னாடி கட்டி புடிச்சு புளிச்சு கட்டிட்டாங்க அதுக்கு நான் என்ன செய்யறது பின்னாடி பக்கம் பெரிய மாதிரி இருந்துச்சு அதுவும் அவங்க அப்பா வராரு அந்த அளவுகிட்டே சொல்லுங்க என் பையனை சுத்தி கூட்டம் ஏதாவது வித்த கித்த கட்டுறானா இது உன் பையனா இப்படி உன் பிள்ளைய பத்தி எம் ஏதாவது ஏவி விடணுமா ஏவி விடுறதுக்கு என்னையா பண்ணா என்ன பண்ணா இருபத்தி ஐயாயிரம் ரூபாய் செலவு பண்ணி இந்த நையில பிடிச்சி கப்பலை பிடிச்சி துப்பாக்கி போலான்னு இருந்தே

நீங்க இருக்கிற ஊர்ல இருந்து ரயிலே ஏற மாட்டேன்டா காலம் விடுங்கடா அந்த ஊட்டு முடிமடிச்ச மாதிரி இவன் துபாய் போனா துபாயே கெட்டு போயிரும் என்னய்யா துபாய்க்கு பொறப்பிட்டீங்களா ஆமா பொறப்பிட்டேன் இந்த தடவையாவது ஒழுங்கா ரயில பிடிப்பீங்களா கண்டிப்பா போயிட்டு காரோட தான் வருவேன் ஆமா அன்னைக்கு கட்டி புடிக்காதாங்கடே அப்பன்னு மகனும் ஊர்ல இல்லையே உங்க ஊர்லயே இல்லையே அப்பா நிம்மதி

முருகபக்த முத்தம்மா ராமரா வந்திருக்கீங்க அடையாளமே தெரியல எங்க இருந்து வர்றீங்க பஸ்ல இருந்ததா தான் பாத்தனே ஆரம்பத்துல இருந்து எங்க வர்றீங்க அதுவா எங்க அப்பா முருகனை பத்தி கதா காலச்சேபத்தை முடிச்சிட்டு வர்றேன் கண்ணத் தரங்க பிரசாதத்தை தாங்க உங்களுக்கு இல்லாத பிரசாதமா தரேன் என கொஞ்சம் கொடுங்க இந்தாங்க அப்பனே கையில வேணா வாயில போடுங்க இவன் வாயில போடணும்னா ஒரு மூட்டை ஊதி இவனா ஒண்ணே ஒண்ணு கண்ணே கண்ணே கருவப்புள்ள கொத்து மாதிரி பத்தி வச்சிருக்கேன் உங்க பிள்ளையா ஊராம்பிள்ளையா கூட்டிட்டு அலைவேன்

நல்லாவே இருந்துச்சு நாங்க பஸ் இருந்தோமே அந்த டிரைவர் பேரு திருமுருகன் கண்டக்டர் பேரு கார்த்திகேயன் நாங்க எங்கெல்லாம் போறோமோ அங்கெல்லாம் முருகன் எங்க கூடவே இருந்தாரு அவ்வளவு ஏன்

குறிப்பா மச்சாங்க இறங்கி இருக்க கூடாது மச்சாங்க இறங்கி இருக்கனாலதான் குடும்பமே பிரிஞ்சு போகுது அப்படி எல்லாம் சொல்லாதடா மலையேற போனாலும் மச்சான் உதவி தேவை எதுக்கு மலையில இருந்து உருட்டி விடுறதுக்கா ஒண்ணு யாருப்பா குருபக்த முத்தமா இருக்க அப்பா அவங்க வயசு என்ன ஏன் வயசு என்ன அவசரப்படாதடா அந்த அம்மாவுடைய பொண்ண உனக்கு கல்யாணம் பண்ணி வைக்கலாம்னு பாக்குறேன் ஓஹோ ஒண்ணும் நல்லா இருக்கு ஆனா அது சிகப்பா இருக்கு நான் கருப்பா இருக்கேன் எனக்கு கொடுப்பாங்களா எனக்கும் சந்தேகம் தான் இருந்தாலும் முயற்சி பண்ணி பாப்போம் நீ கருப்பு அது சிகப்பு கருப்பு சிகப்பு ஒன்னா சேர்ந்தா டாப்பு லவ் பண்ணு எனக்கு லவ் பண்ண தெரியாத எத்தனை சினிமா படத்துல பாத்துருக்கோம் காதலிக்காக காதலை உட்கார்ந்து இருப்பான் வாயில புல்ல கடிச்சுக்கிட்டே இருப்பான் புல்ல தீந்து போச்சுன்னா கல்லு இருக்க கல்ல எடுத்து குளத்துல டொக்கு டொக்குன்னு போட்டுக்கிட்டே இருப்பான் இந்த தொந்தரவு தாங்க முடியாம காதலி காதலனை கட்டி பிடிச்சு லவ் பண்ண ஆரம்பிச்சிருவா அப்போ என் காதலுக்கு புல்லும் கல்லும் அவசியம்னு சொல்றீங்க அப்ப நான் போயிட்டு வரப்பா ஏ இந்த கல்லு காதல்ல தோல்வி அடைஞ்சா தலையில போட்டு தற்கொலை பண்ணிக்கிறதுக்கு ஆரம்பத்துல இந்த கல்லுதான் முக்கியம் இதெல்லாம் என்ன சரிபட்டு வராதப்பா

கோயிலுக்கு வீட்டுக்கு யாராவது ஓட்ட பந்தயம் வச்சாங்களா கோயிலுக்கு போயிட்டு வர வழியில ரெண்டு திருடங்க என் நகையெல்லாம் புடிங்கிட்டாங்க நகையெல்லாம் புடிங்கிட்டாங்களா அதான் கோயிலுக்கு போகும்போது நகையெல்லாம் போட்டு போகாதன்னு சொன்னேன் கேட்டியாடி ஐயோ நான் கதற கதற சம்பாரிச்சதெல்லாம் இப்படி பதற பதற தொலைச்சிட்டு நிக்கிறானே சண்டாளி முருகா யான பண்டிதா உன் திருப்பு பாடி பாடி சம்பாரிச்சனே அக்கம் பக்கத்துல யாருமே கிடையாது இருந்தாங்களே அவரு வந்து எல்லாரோடையும் சண்டைப்பட்டாரு அவரா யார் அவரு அவருதான் டெல்லி எருமையில பால் குடிச்சாரே அவரு

சரிம்மா காதல்னா வா இப்படி நான் யார்தான் அலையனா ஆமா நான் சொல்றதே தப்பா எடுத்துக்காதீங்க எத்தனை நாள் இப்படி அறக்காள் டவுசர் போட்டிட்டு இருப்பீங்க எங்க பரம்பரையே கல்யாணத்துக்கு அப்புறம் தான் வேட்டி கட்டிக்கிருவோம் நீ மட்டும்னு சொல்லு இப்பவே ட்ராயர் அவுழ்த்துடுறேன் ட்ராயர் அவுழ்த்துட்டு வேட்டி கட்டுக்குவோமா ஆமா நம்ம கல்யாணத்துக்கு உங்க அம்மா சம்மதிப்பாங்களா சம்மதிப்பாங்க சம்மதிக்கலான்னா கட்ட புடவையாட வந்துட்டு போறேன் ஐயையோ அப்பா திட்டம் எல்லாம் போயிடுமே என்னது திட்டம்மா எங்க அப்பா திட்டுவார்ன்னு சொன்னேன் அப்படியா நான் என்னமோ நினைச்சேன் நினைக்கிறது இருக்கட்டும் சரசு விடுங்க நம்ம ரெண்டு பேரும் இப்படி இருக்கிறத பார்த்தா யாராவது என்ன நினைப்பாங்க எலுமிச்ச மலத்தை காக்கா தூக்கிட்டு போதும்னு நினைப்பாங்க ஐயோ விடுங்க எங்க வீட்டுக்கு போறேன் நானு என்ன ஓடி ஓடி போயிடுறா கல்யாணம் போதுல அப்புறம் சின்ன மணி குயிலே மெல்ல வரும் மயிலே எங்கே உன் ஜோடி ஆறு மணி ஒண்ணுதான் இல்ல போன காரி என்னாச்சு அப்பா நீங்க சொன்னபடி சரசுவை காதலிச்சிட்டேன்

வால் கட்டி விட்டுக்கிறேன் வால் கட்டாம விட்டுக்கிறேன் இப்ப பட்டத்தை பத்தி வழக்கம் கட்டா வாங்க முருக பக்த முத்தம்மா யாரு வரு ஏன் புருஷன் தான் முருகா கோச்சிட்டு போனாரு திரும்பி வந்து ஒட்டிக்கிட்டாரு ஏன் கோவிச்சிட்டு போனாரு அந்த படனை முருகன் பழத்துக்கு கோச்சிட்டு போன மாதிரி இவர் சாப்பிட்ட பிறகு சிறுமலை பழம் கட்டாரு

இந்த வீட்ல சீக்கிரமா ஒரு பாலமுருகன் பிறக்கணும் அதுக்கு நீதான் பார்வை செய்யணும் அத்தை நாங்க முதலர்வு போறோம் நீங்க எங்களை ஆசீர்வாதம் பண்ணுங்க வேலும் மயிலும் போல கரகமும் காவடியும் போல கந்தனம் சஷ்டியும் போல பழமும் பஞ்சாமிரதமும் போல நீங்க என்னைக்கும் இணை பிரியாம சந்தோஷமா வாழணும் அந்திரமண்டலத்துக்கா போற ஆசிர்வாதம் வாங்கிட்டு இருக்க எந்திரிடா ஆக வேண்டிய வேலையை கவனி என்னை பெற்றெடுத்த தந்தையே நீங்கள் ஒன்றும் கவலைப்பட வேண்டாம் உன்னை பெற்றதுக்கு கவலைப்படாம எப்படி இருக்க முடியும் ஏய்

நீங்க ரெண்டு பேரும் போய் ஒரு ரூம்ல படுத்துக்கீங்க நான் தனியா ரூம்ல படுத்துக்கிற ராமாயணம் படிக்கிறது நீங்க வாங்க சேர்ந்து படுப்போம் சம்பந்தி உங்க கூட படுக்கிறதுல எனக்கு ஒண்ணு ஆட்சே பண்ண இல்ல நான் வேட்டியை மடிச்சு கட்டிக்கிட்டு கட்டிக்கிட்டு குறைச்ச விடுவேன் வாங்க யாரு குறைச்ச பிரச்சனை நீங்க பாத்து என்னை முதல் முதலாக பார்த்த போது என்ன நினைத்தாய் சொல்ல மாட்டேன் சொல்லுண்ணா சொல்ல மாட்டேன் அங்க சொல்லுண்ணா சொல்ல மாட்டேன்னா சொல்லு உங்களை முதல் பார்த்தப்போ எப்படி இருந்தீங்க தெரியுமா

ஒரு பத்து பவுன் தேரும் பைத்து நாங்க இருபது முன்னாங்க பன்னெண்டு நானாங்க இருபத்தி நான்கு எதுக்கு குத்து மதிப்பா ஒரு முப்பதாயிரம் ரூபாய் தரும் ஆமா இந்த சைடுல ரெண்டு தொங்குதே எது ஜிமிக்கி அது எவ்வளவு ரெண்டு பவுன் ஆமா இந்த மாலை எவ்வளவு தேரும் ஏழு பவுன் தேரும் இந்த நெக்லஸ் அஞ்சு பவுன் தேரும் உன் கணக்கு முடிஞ்சு போச்சு ஆமா உங்க ஆத்தா நகையெல்லாம் எவ்வளவு தேரும் இப்ப எனக்கு இதெல்லாம் கேக்குறீங்க நாங்கெல்லாம் கணக்கு பண்ற பரம்பரை உங்க ஆட்டா எவ்வளவு போட்டுக்காங்க அதே மாதிரி போட வேண்டாம் இது அப்பா சொல்லி பேசுங்க

என் பையன்யா என் பையன் முருகன் அந்த பழனியில் இருக்க முருகனே மலையில் இருந்து அந்த பக்கம் குதிச்சு ஓடிடு கூடாது அடியா சரசு அடியா சரஸ் அடியா அடியா அடியாது

அத்த சாமி இப்படி நூத்துக்கணக்கான பேரு என் வாயில சர்க்கரை போட்டா என்ன ஐயோ ஐயோ என் பையனுக்கு சர்க்கரையா ஊற்றானே கடைசியில என் பையன் சக்கர வியாதி அடிச்சு அடிச்சு அடிச்சிருவான்

ஐயோ ஐயோ என் பையனை வச்சு அவ சொ அடையலான்னு பார்த்தேன் கடைசியில என் பையனை வச்சு ஊர் சொத்தெல்லாம் வசூல் வசூல் ஏழாவது குடம் போது அடுத்து என்னன்னு எட்டாவது குடம் சும்மா ஐயா கணக்கு பார்க்கறதுக்கு உட்காந்துருக்கும் எரிச்சல கிளப்பிக்கிட்டு ஐயோ என் பையனுக்கு மொட்டை அடிச்சுட்டாலே உட்டா ஊருக்கே மொட்டை அடிச்சிருவா போல இருக்கு இதுக்கு ஒரு வழி பண்றேன் மொட்டை அடிக்கிறது இது அடிக்கிறதுக்கு சும்மா இருக்கா உள்ள வாங்க சார் வாங்க சங்கியா தம்பி எங்க வீடு எவ்வளவு பேரும் பூழமா இருக்கு இப்பதான் வரீங்களா சாமி கிட்ட பிரசாதம் வாங்கிக்கங்க நான் சாமியை தரிசிக்க வரல சார் வந்து எண்டோமெண்ட் போர்டு ஆபீசர் சாமி பேர சொல்லி உண்டியில் வசூல் பண்றவங்கள பிடிக்கிறவர் ஐயோ நான் இல்ல பாத்தீங்களா சார் நானும் அறுபட வீடெல்லாம் சுத்தி இருக்கேன் ஆனா இப்படி ஒரு முருகனை நான் பார்த்ததே இல்ல ஊர்ல உள்ள ஜனங்க பணமெல்லாம் இந்த உண்டியில தாங்க இருக்கு தம்பந்தி நமக்குள்ள ஏன் வம்பு இருக்கிற ஆளு பதவி பிரிச்சுக்குவோம் இத முதலே சொல்ல வேண்டியதானே முத்துனதுக்கு அப்புறம் சொல்றீங்க இப்போ ஒண்ணும் பண்ண முடியாது எந்த சாமி பேரை சொல்லி உண்டியல் வசூல் பண்றீங்க என்ன வச்சு தாங்க என் மேலே பழனி ஆண்டவர் இருக்காரா என்ன மொட்டையை அடிச்சு பட்டையை அடிச்சு கொட்டையும் கட்டி விட்டுட்டாங்க முத்தமா உங்க மேல ஆக்சன் எடுக்க போறோம் வேண்டாம் சார் இந்த உண்டியில படத்தை கொண்டு போய் பழனி உண்டியில படம் சொல்லிடுறேன் என் பையனை வச்சு வசூல் பண்ணீங்கல்ல அதான் அந்த பழனி ஆண்டவனுக்கே பொறுக்கல நீ மட்டும் யோகியமா ஒரு பொம்பளை காசை சுருட்ட பாத்தீல அதான் உன் மக ரூபத்துல பழனி ஆண்டவரே வந்து எங்க கண்ணை திறந்தாரு இன்னும் கொஞ்ச நேரம் கழிச்சு வந்திருந்தீங்க இந்த ஆளை உண்டியில உடைச்சிருப்பார் நாங்களா உண்டியில உடைக்கிற பரம்பரை உடைக்கிறவனே புடிக்கிற பரம்பரை ஏன்ப்பா பழசெல்லாம் கிளப்புற பின்ன புதுசாவா கிளப்புவாங்க சும்மா சும்மா இருங்க இவன் வேற முருக வேஷத்துல வந்து நம்ம உயிரை வாங்குறான் வாங்குறேன் இது வரைக்கும் உண்டியில வசூல் பண்ண எல்லாத்தையும் கொண்டு போய் கோயில போட்டுருங்க